ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது 1/5/2024. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் அவருடைய பெயர்ச்சி. குருவினுடைய பயண காலம் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஒரு வருட காலங்கள். இப்ப 2023 அவர் பெயர்ச்சியாகி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2023 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த 2024 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அது குரு பகவான். குரு பகவான் இந்த 1/5/2024 பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பகல் 2:29 அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி அவரு காலபுருஷ தத்துவப்படி மேச வீடான ஒன்னாவது வீட்டுல மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம பார்த்திருக்கோம் எல்லாருமே, இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஆகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2:29 அவர் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம் விழுகுது. சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல மேச வீட்டுல. சூரியனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்ப உச்சம், சூரியனுடைய நிலை உச்சம் அடையுது. சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில 1ஆம் பாதத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி 2ஆம் பாதத்துல மீன ராசியில இருக்காரு.
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல ரிஷபராசியில இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல கும்பராசியில இருக்காரு. ராகு ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காரு. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது இந்த அமைப்புல இருக்கு. இந்த அமைப்புல இருந்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த மகர ராசியை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு சனியினுடைய தாக்கங்கள் அப்படியே இருக்கு. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான், அவர் வந்து உங்களுக்காக 2ஆம் இடத்துல போய் கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா வக்ர சூழ்நிலையில இருந்தார். அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை. உங்களுக்கு இப்ப சொல்லணும் அப்படின்னா அடிமேல அடி வாங்கின ஒரு நபர்கள்ல இந்த மகர ராசியும் கூட. உங்களுக்கு வந்து ஒரு சனியினுடைய தாக்கம் ஒரு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா 2.5 வருஷம். இப்ப ஏழரை சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த ஏழரை சனியில உங்களுக்கு விரய சனி நடக்கும் பொழுது படாத பாடுபட்டிருக்கீங்க. 50% தாக்கத்துல சனியினுடைய தாக்கம். இதே ஜென்ம சனி ஓடும் பொழுது 100% அதனுடைய தாக்கம் 2.5 வருஷம். வாழ்க்கையில படாத கஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கத்துல 25% பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த பாத சனி ஓட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு புடிமானம்னாலும் வந்திருக்கும். அப்ப அந்த வந்த ஒரு புடிமானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்துக்குரிய ஒரு இடமா மாறப்போகுது இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு வந்து உங்களுக்காக 12க்கும் 3க்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவரு 4ஆம் இடத்துல இருந்து இவ்வளவு நாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இந்த 1/5/2024 சித்திரை மாசம் 18ஆம் தேதி புதன்கிழமை 2:29 பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்க போறாரு. பெரிய விஷயம். இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு குருவினுடைய பார்வைப்படுவது என்பது ரொம்ப பெரிய விஷயம். இந்த சனியினுடைய தாக்கத்துல முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மா எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அனுபவிச்சுட்டோம் அந்த சனியினுடைய தாக்கத்துல. அதை அனுபவிச்சு ஒரு பரிகாரம் மூலியமா அனுபவிச்சு அதை அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்தவர் யாரு அப்படின்னா சனி பகவான். அந்த சனியினுடைய தாக்கத்துல இன்னைக்கு குருவினுடைய பார்வை படும் பொழுது கண்டிப்பாக அவர் சுபராக மாற வாய்ப்பு உண்டு. சுபரான கிரகம் பார்வை உங்களுக்காக 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்குது. உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை 7ஆம் பார்வையா பார்க்குது. உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்குது. உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுபரான தன்மை கொண்டவர். அந்த கிரகம் வந்து படும் பொழுது, பார்வை படும் பொழுது தோஷங்களே இருந்தாலும் அந்த இடம் பார்வைப்பட்டவுடன் பறந்தோடி விடும் தோஷம்ங்கிறார். அப்ப அந்த உங்களுக்கு 2ல வந்து சனி பகவான், உங்களுக்கு 12ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வை இருந்தது, உங்களுடைய ராசியவே குரு பார்வை ஆகுது. இதை விட 5ஆம் இடத்துல குரு அப்படிங்கிறது, 5ல குருங்கிறது உங்களுக்கு குழந்தை பேரு இது வரைக்கும் ஒரு ஜாதகருக்கு இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு குழந்தை பேரு கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வங்கள் எது அப்படின்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், குரு ஒரு குலதெய்வ வழிபாடுகள், தெய்வ வழிபாடே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் அவருக்கு தெய்வ வழிபாடுங்கிறது கை கண்ட கலையா இருக்கும். அவர் சீக்கிரம் போய் சாமியை கும்பிட ஆரம்பிச்சிருவாரு. அவர் கும்பிடுறாரு அப்படின்னா அவருக்கு வந்துருச்சு விடிவு காலம்னு கணக்கு, ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுவே குருவினுடைய பார்வை. அப்ப இந்த உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. ராசியை பார்த்துட்டு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் இடமான கன்னி வீட்டை வந்து 5ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப அவர் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? வெளியூர் பயணம், வெளிப்பயணம், அப்பாவினுடைய சொத்துக்கள், அப்பா வழியில வர வேண்டிய பண வரவு செலவுகள், வெளியில கொடுத்து வாங்கி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு பண வரவு செலவுகள் எல்லாமே நீங்க வெளியில குடுக்கல் வாங்கல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே தம்பிச்சு போய் நின்றுருக்கும். அந்த வரவு செலவுகள் எல்லாமே இனி ஒரு நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணமே இந்த பணம் வராது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொண்டாந்து நான் தர்றப்பா அப்படின்னு கொடுத்துட்டு சொல்லிட்டு போவேன், தர்றேன் இவ்வளவு நாள் குறிப்பிட்ட நாளைக்கு அப்படின்னு. அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மன நிறைவான விஷயமா இருக்கும்.
அந்த மன நிறைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த குரு பெயர்ச்சி. அப்ப இந்த 9ஆம் இடமான கன்னி ராசியை பார்ப்பதினால் உங்களுக்காக நல்ல ஒரு வாய்ப்புகள், திருமண வாய்ப்புகள், திருமணத்தையும் தாண்டி மறுமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சொத்து சுகம் வாங்கக்கூடிய விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு வெளிப்பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எல்லாமே ஒரு நன்மையை தரும். சுருக்கமா நம்ம சொல்றோம், விரிவா சொல்லாம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சுருக்கமா சொல்றோம். அப்போ இந்த ஒரு நன்மையை தரக்கூடிய காலகட்டங்களை ஒரு பொன்னான காலகட்டம்னு சொல்லணும். இந்த மகர ராசியா இருக்கட்டும், இந்த 12 ராசிகளா இருக்கட்டும், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன். இந்த பொது பலனாகப்பட்டது ஒரு 70% இருந்து 80% பொருந்தும். 20% ஏன் பொருந்தாது? உங்களுடைய விதி அமைப்பு, உங்களுடைய விதி ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கிறதோ அந்த அமைவை பொறுத்து தான் கண்டிப்பாக நல்லது கெட்டதுகள் தீர்மானிக்க முடியும். விதி ஜாதகம் சரியா இல்லை, பூரண ஜாதகமா நல்ல ஜாதகமா இல்லை அப்படின்னா அவர் வாழ்க்கையில படக்கூடிய வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு சகிக்காது. வாழ்க்கையில கஷ்டங்கள் பட்டுக்கிட்டே இருப்பாரு, உழைப்புகள்லாம் இருக்கும், அதுக்கு தகுந்த ஊதியங்கள் இருக்காது. அப்ப அந்த வாழ்க்கையில கஷ்டத்தை அவர் சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையே இருக்கும் இல்லையா? அப்போ இந்த ஜாதகத்துல, விதி ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல நீங்க வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லதா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதக அமைப்பு நல்லதா இருக்கும். அப்படியே இல்லை நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்களாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமாக இருக்க வேண்டும். நல்ல தசாபுத்தி நல்ல இடத்துல வந்து நடத்தணும். அதுவும் இல்லை அப்படின்றால் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில அந்தந்த கிரகங்கள் எங்கே இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதனுடைய பார்வையில நானும் நல்லதா படும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அப்ப இது மூணுமே அமையாத ஒருத்தருக்கு மட்டும்தான் வாழ்க்கையை ஃபுல்லா வாழா வெட்டி அப்படின்னு சொல்றோம்ல, வாழ்க்கையே வெட்டி அப்படின்னா இந்த வாழ்க்கையை பூரா வெட்டித்தனமா ஓடும். ஒரு சிலருக்கு பாக்கியஸ்தானத்துல அமைஞ்சிருக்கும், அவருடைய அப்பா சம்பாரிச்சு வச்சிருப்பாரு, இவர் வாழ்க்கையில அதை அனுபவிக்கிறது மட்டுமே அனுபவிச்சுட்டு இருப்பாரு. அப்படியும் இருக்கும், அதுவும் உண்டு. வாழ்க்கையில வந்து போராட்டமான ஒரு வாழ்க்கையே கடைசி வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருப்பாரு, அப்படியும் உண்டு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசிக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பொன்னான காலம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த குருவினுடைய பார்வை படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இந்த 4-5 வருஷமா படாத கஷ்டங்கள் பட்டு இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வர்றீங்க அப்படின்னா அதுக்கு குருவே காரணம். குரு பகவான் தான் காரணம், வேற யாரும் இல்லை. அப்ப இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது உங்களுக்கு ஒரு நன்மையை தர வாய்ப்பு உண்டு. சரி, இந்த குரு பகவான் வந்து அடுத்து உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார்.
11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதரம், இளைய தாரம், பணம் அதிக, அதாவது சேமிப்பு, அதிக பணம் சேமிப்பு, வங்கியில பணம் போட்டு சேமிச்சு வைக்கிறது, தொழிலை இரட்டிப்பு படுத்துறது, விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே 11ஆம் இடம். அப்ப அந்த 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதினால் எந்த வகையிலையும் இந்த மகர ராசிக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எல்லா ராசிக்குமே நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வர்றீங்க, என்னுடைய ராசிக்கு நல்லா இருக்கா அப்படின்னு ஒரு சிலர் நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருக்கீங்க, கமாண்ட்லயும் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி உள்ளவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அதை நான் சொல்றேன்ல, உங்களுடைய விதி அமைவு வந்து இந்த பிறவியில நீங்க நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நேரம் நல்லதை அனுபவிப்பீங்க. இல்ல நல்லதை அனுபவிக்கவே பிறக்கல, கஷ்டத்தை தான் அனுபவிக்க பிறந்திருக்க ஜாதகமும் உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒண்ணும் பண்ணாது. இல்ல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டாரு அப்படின்னா எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு ஒரு பலன் இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு கஷ்ட சூழ்நிலை கஷ்ட சூழ்நிலை எதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் ஒரு ராசிக்கு வந்து 3 நட்சத்திரங்கள் உண்டு. 3 நட்சத்திரங்களும் வெவ்வேறு குணங்களை கொண்டது. வெவ்வேறு குணமாக இருந்தாலும் ஒரு ராசியில ஒரு கிரகம் நிக்குது அப்படின்னா அது எந்த நட்சத்திர சாரத்துல நிக்குதோ அந்த நட்சத்திர அதிபதி என்ன சொல்றாரோ அதை கேட்காம ஒரு விஷயத்த செய்யவே முடியாது. அது அப்ப இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. உத்திராடம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி. அவர் வந்து 4ஆம் வீட்டுல வந்து உச்சத்துல இருக்காரு. அப்ப 4ஆம் இடம் வேலை செஞ்சா 8ஆம் இடம் வேலை செய்யும், 8ஆம் இடம் வேலை செஞ்சா 12ஆம் இடம் கண்டிப்பா வேலை செய்யும். அப்ப இது ஒரு நல்ல ஒரு இதா வேலை செய்யுமா அப்படின்னா வீடு, மனை, வண்டி வாகனங்கள் கட்டாதவங்க கண்டிப்பா கட்டுவாங்க. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு யோகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வண்டி வாகனங்கள் புதுசாவே வாங்குவாங்க. இப்படிப்பட்ட ஒரு யோகங்கள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மகர ராசிக்கு. அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் என்பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது திருவோண நட்சத்திரத்துலதான் இருக்கார். அப்ப சந்திரனுடைய சுயசாரத்திலேயே இருக்கும் பொழுது உங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் பொன்னான காலகட்டங்களா மாறியே தீரும். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அப்ப சந்திரன் அப்படின்னா இந்திரன் அர்த்தம். அப்ப இந்த இந்திரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசியில இருந்து சுயசாரத்திலே இருக்காரு அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஒரு பலசாலியாகவும் பாக்கியசாலியாகவும் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள். அடுத்து வந்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் என்பது தவிட்டு பானையிலையும் கூட தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி. ஆனா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உடைந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. மிருகசீரிச நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசியில 2 பாதம், அடுத்த ராசியில 2 பாதம். சித்திரை நட்சத்திரம் கன்னியில 2 பாதம், விருச்சக துலாம்ல 2 பாதம். அவிட்ட நட்சத்திரம் மகரத்துல பாதி, மீனத்துல கும்பத்துல பாதி. அப்ப இந்த நட்சத்திரங்கள் வந்து உடைந்த நட்சத்திரம்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். ஆனா இவர்களுடைய வந்து எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை படும் பொழுது எப்படிப்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் பறந்தோடிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிடிப்பான ஒரு விஷயம்னா, நிம்மதியான ஒரு காலகட்டம் அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை கூட உங்களுக்கு அமைய வாய்ப்பு உண்டு. அப்படி அமையுது அப்படின்னா இதை விட ஒரு பாக்கியசாலி வேற எதுவுமே இல்லை. இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 ராசி நட்சத்திரங்களுக்குமே இந்த குரு பயிற்சியானது ஒரு பொன்னான காலகட்டம். வாய்ப்புகளை எதுவாக இருந்தாலும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.